ஹாய், கற்றது திணையிலிருந்து குணமாலை. இன்றைக்கி வந்துட்டு முளைக்கட்டி வேக வச்ச கொள்ளு பயிர் கொண்டு வந்திருக்கேன். காலைல breakfast எப்படி பண்ணலாம் பாருங்கள். கொள்ளு பயிர்லேருந்து கொள்ளு பயிர் வந்துட்டு முளை கட்டி உப்பு போட்டு வேக வச்சு தண்ணி எடுத்துகிட்டு கொண்டு வந்திருக்கேன். இப்போ இந்த பயிர் ரெடியாக இருக்குது. இதில் வேறு என்ன சேர்க்கலாம்? இதில் வந்துட்டு மிளகுத்தூள், நம்ம காரத்துக்காக மிளகுத்தூள், நம்ம மிளகாத்தூள் மிளகாயெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம், காரத்துக்கு மிளகுத்தூள். அதுக்கப்புறம் வந்து இது கொஞ்சம் ஜீரணாக கஷ்டமாக இருக்கும் இல்லையா பயிருன்றதால, அதனால் ஜீரகமும் சோம்பும் சேர்த்து அரைச்ச பொடி. இது பேர் நான் ஆல் பர்பஸ் மசாலான்னு பேர் வச்சுருக்கேன். உங்களுக்கு இது எப்படி பண்ணுறதுனா நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க்கு தரேன் பாருங்கள். இப்போ இது மசாலாவுக்கு மசாலாவும் ஆச்சு, ஜீரணமாகறதுக்கும் ஆச்சு. அதுக்கப்புறம் இது சூடு இல்லையா, அது காம்பன்சேட் பண்ணுறதுக்காக வெள்ளரிக்காய் இப்போ கொஞ்சம் காய் என்னென்ன காயெல்லாம் பச்சையாக நம்ம சேர்த்து சாப்பிட முடியுமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். வெள்ளரிக்காய், கேரட்டு, அதுக்கப்புறம் பச்சை வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மாங்காய், இது நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன பச்சையாக சாப்பிட முடியும் உங்களுக்கு தேவையானதோ சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சிடலாம். இப்போ காய் ஆகிடுச்சி, பருப்பு ஆகிடுச்சி, ஓரளவுக்கு ஒரு பேலன்ஸ் மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஒரு நார்ச்சத்து வேணும், ஃபைபர் வேணும், ஒரு ஒமேகா 3 வேணும், ஒரு நல்ல கொழுப்பு வேணும், நல்ல கொலஸ்ட்ரால் வேணும். அதுக்காக நட்ஸு சேர்த்துக்கலாம். இப்போ நட்ஸில் என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு வறுத்த Flax சீட்ஸ், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் கிட்ட சாப்பிடலாம். கருப்பு திராட்சை, உலர்ந்த திராட்சை ஒரு ஸ்பூனு. இது வந்து வாயில் கிடைக்கும்போது அது ஒரு ஸ்வீட்னஸ் நல்லாயிருக்கும், அதுக்காக. அதுக்கப்புறம் பூசணி விதை, அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதை, வெள்ளரி விதை, இது எல்லாத்தையுமே போட்டு, இது எல்லாமே இந்த நட்ஸு விதை வந்து ரொம்ப நல்லது. எல்லாம் நல்ல கொலஸ்ட்ரால், நல்ல ஃபைபருங்கிறாங்க, அதனால தான் இதெல்லாம் சேர்க்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து சாப்பிடுங்க. இது காலையில் breakfast வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பசிக்கவே பசிக்காது, மதியம் தான் சாப்பிடுவீங்க. இப்போ இதில் எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு இட்லி தோசையே சாப்பிட பிடிக்காது, இதே மாதிரி செஞ்சு சாப்பிட பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.